ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சந்தியாராக சீரியலை தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தனத்தோட கல்யாணத்தை எப்படியாவது நிறுத்தணும்னு சொல்லிட்டு கதிர் பார்த்தோம்னா வித்யாவை போய் சந்திக்கிறாங்க. அப்போ வித்யாட்ட சொல்கிறாங்க, இப்படி எங்கள் மாமா பொண்ணை தான் வந்து கார்த்தி கல்யாணம் பண்ணிக்க போகிறான், அதனால நீங்கள் வந்து உண்மையை சொன்னால் தான் இந்த கல்யாணத்தை நிறுத்த முடியும் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே வித்யா சொல்கிறாங்க, நான் சொன்னக்கு யாராவது நம்புவாங்களா அப்படிங்கும்போது கண்டிப்பாக நீங்கள் சொன்னீங்கன்னா நம்புவாங்க. ஏன்னா நீங்களும் அவனும் சேர்ந்து இருந்த ஏதாவது ஃபோட்டோலாம் இருக்கும்ல, அந்த ஆதாரத்தை கொண்டுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்திடலாம் அப்படிங்கவும் அப்போ வித்யா சொல்கிறாங்க, என்னோட ஆதாரத்தை எல்லாத்தையும் வந்து நான் கார்த்தி வந்து என்னை மிரட்டி வாங்கிட்டு போயிட்டா, இப்போ என்கிட்ட எதுவுமே கிடையாது அப்படிங்கவும், என்ன வித்யா நீங்கள் இந்த மாதிரிக்கு சொல்லிட்டு இருக்கிறீங்க, ஏன்னா நான் சொன்னக்கே கண்டிப்பாக அந்த கல்யாணத்தை நிறுத்த முடியாது, அதனால நீங்கள் வந்து சொன்னீங்கன்னா தான் அந்த கல்யாணத்தை நிறுத்த முடியும், அவங்ககிட்ட இருந்து என் மாமா பொண்ணை காப்பாற்றணும், அது உங்களால் மட்டும்தான் முடியும் அப்படின்னு கதிர் சொல்லவும் அப்போ வித்யா சொல்கிறாங்க, என்னை மன்னிச்சிருங்க, நான் வரமாட்டேன் அப்படிங்கிறாங்க. என்ன வித்யா இப்படி சொல்லிட்டு இருக்கிறீங்க, தயவு செய்து வாங்க, நீங்கள் தனத்தோட வாழ்க்கையை காப்பாற்றணும்னா உங்களால் மட்டும்தான் முடியும், அதனால தயவு செய்து நீங்கள் வாங்க என் கூட அப்படிங்கும்போது இப்போ வித்யா சொல்கிறாங்க, இல்லைங்க அந்த கார்த்தி பற்றி உங்களுக்கு தெரியாத, அவன் ரொம்பவே மோசமானவன், சொல்ல போனாக்கி அவன் வந்து என்னை எவ்வளோ கஷ்டப்படுத்திருக்கான் தெரியுமா, அவன்கிட்ட இருந்து தப்பிச்சு வந்ததே பெரும்பாடு, அது மட்டும் இல்லாமல் அவனும் சரி அவன் குடும்பத்தாரும் சரி ரொம்பவே மோசமானவங்க, அவங்ககிட்ட மோதி என்னால் உயிர் வாழ முடியாது, அதனால என்னை மன்னிச்சிருங்க அப்படிங்கிறாங்க. ஏன்னா என்ன நம்பி ஒரு குடும்பமே இருக்குது, அவங்களுக்கு நான் மட்டும்தான், வேற யாருமே கிடையாது, அதனால தயவு செய்து என்னை விட்டுருங்க, நான் வரமாட்டேன் அப்படின்னு வித்யா சொல்லவும் இதை கேட்டதுமே கதிர் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன வித்யா நீங்க கடைசி நேரத்தில் இந்த மாதிரி கைவிரிச்சிட்டீங்க, உங்களை நம்பி தான் நான் வந்திருக்கிறேன், தனத்தை கார்த்திட்ட இருந்து காப்பாற்றணும்னா அது உங்களால மட்டும்தான் முடியும், நீங்க சொன்னா மட்டும்தான் அந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்த முடியும், அதனால என் கூட வாங்க, வந்து எங்க மாமா கிட்ட நீங்க இந்த உண்மையை சொல்லுங்க அப்படிங்கும்போது வித்யா வரமாட்டேன் அப்படின்னு மறுத்துருந்தாங்க. தயவு செய்து என்னை மன்னிச்சிருங்க, இந்த விஷயத்தை எப்படியாவது உங்க மாமா கிட்டையும் உங்க மாமா பொண்ணுகிட்டையும் எடுத்து சொல்லுங்க, கார்த்தியை பத்தின உண்மையை சொல்லி எப்படியாவது இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்துங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து கதிர் ரொம்பவே சோகமாக இருந்தாங்க. வித்யாவை எப்படியாவது நம்பிக்கையாக அழைச்சிட்டு போயிடலாம், அழைச்சிட்டு போயிட்டு ரகுராமுகிட்ட கார்த்தியை பத்தின உண்மையை சொல்லி இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்தலாம்னு நினைச்சாங்க. ஆனால் வித்யா வரமாட்டேன்னு சொன்னனால கதிரால் எதுவுமே பண்ண முடியாத ஒரு நிலைமை ஆகி போச்சு. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்து பார்த்தோம்னா வந்து இங்கே ரகுராம தான் காட்டுறாங்க. கல்யாண வேலை எல்லாமே ஆரம்பிச்சிருந்தாங்க, பந்தக்கால் எல்லாமே வச்சிருப்போம், விடிஞ்சா கல்யாணம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை போயிட்டு இருக்குது. அப்போ கதிரை தான் காட்டுறாங்க. கதிர் ரொம்பவே சோகத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ மாயா வராங்க. என்ன கதிர், நானும் உன்னை கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன், என்ன ரொம்ப நீ சோகமா இருந்துட்டு இருக்கிற, நீ எப்பவுமே கலகலப்பா இருப்ப, நீ இருக்கிற இடமே ரொம்பவே சந்தோஷமா இருக்கும், ஆனா இன்னைக்கு நீ ரொம்பவே சோகமா இருக்கிறியே, என்ன விஷயம் அப்படிங்கும்போது, இல்ல மாயா ஒண்ணு இல்லை அப்படிங்கிறாங்க. இல்ல நீ எதையோ மறைக்கிற மாதிரிக்கு தெரியுது, என்னன்னு சொல்லு அப்படிங்கும்போது, இந்த கல்யாணம் நடக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. என்ன கதிர், நீ எப்பவுமே விளையாட்டாதான் ஏதாவது சொல்வேன்னு நினைச்சா இன்னைக்கு என்ன சீரியஸா சொல்லிட்டு இருக்கிற, விடிஞ்சா கல்யாணம், இப்ப என்னன்னா இப்படி சொல்லிட்டு இருக்கிறீ அப்படிங்கும்போது, இல்ல தனத்தோட வாழ்க்கை நல்லபடியா அமையணும்னா இந்த கல்யாணம் நடக்கக்கூடாது, அவ்வளவுதான் நான் சொல்ல முடியும் அப்படிங்கிறாங்க. அந்த கார்த்தி நல்லவன்ல அப்படிங்கும்போது, என்ன எப்ப பார்த்தாலும் நீ கார்த்தி பத்தி குறை சொல்லிட்டே இருக்கிற, நீ அப்படிலாம் சொல்லிட்டு இருக்காது, அப்படிலாம் ஒண்ணு இருக்காது அப்படிங்கும்போது, இல்லம்மா ஐயா நான் சொல்றது கேளு, அந்த கார்த்தி நல்லவன் கிடையாது அப்படிங்கிறாங்க. இப்படி நல்லவன் கிடையாதுன்னு சொல்றியே, அதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா அப்படின்னு மாயா கேட்கவும் இப்படி கேட்டதுமே கதிர் சொல்றாங்க, என்கிட்ட ஆதாரம் இருந்துச்சுன்னா அந்த கல்யாணத்தை நான் நிறுத்தியிருக்க மாட்டேன்னா, அப்படி இல்லாதனால தானே என்னால ஒன்றும் பண்ண முடியாம நான் இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அப்ப அடுத்த நாள் காலையிலேயே ஆயிருது. காலையில ஆனதுமே பார்த்தோம்னா அங்கே கல்யாணத்துக்கு எல்லாமே வந்து ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அப்போ ஐயர் வந்து அவங்க மாப்பிள்ளையும் பொண்ணையும் வர சொல்லுங்க மணமேடைக்கு அப்படிங்கும்போது மாப்பிள்ளையும் பொண்ணு வந்து மணமேடையில வந்து உட்கார்ந்துருக்குறாங்க. இதை பார்த்துட்டு கதிர் வந்து ரொம்பவே சோகத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ என்ன பண்ணதுக்கே தெரியல, கல்யாணத்தை நிறுத்தியே ஆகணும், இப்போ என்ன பண்றதுக்கு கடைசி நேரத்துல சொல்லிட்டு இருக்கும்போதே தாலியை கட்டுங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து கார்த்தி தாலி கட்டுறதுக்காக வராங்க. தாலியை கட்டுறதுக்காக வரும்போது கரெக்டான நேரத்துல வித்யா வந்து கல்யாணத்தை நிறுத்துங்க அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே எல்லாரும் திரும்பி பார்க்குறாங்க. அங்கே வித்யா வராங்க. அவங்கள பார்த்ததுமே கார்த்தியும் அவங்க குடும்பத்தில் உள்ள அவ்வளோருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ கதிர் இதை பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. என்னது கரெக்டான நேரத்தில் வித்யா வந்துட்டாங்க, வரமாட்டாங்களா நினைச்சிட்டு இருந்தோம் வந்துட்டாங்களா அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கும்போது இப்போ யார் அப்படின்னு சொல்லி ரகுராம் கேட்கவும் அப்போ வித்யா வந்து உண்மையை சொல்றாங்க, இந்த கார்த்தியெல்லாம் நான் ஏமாத்தப்பட்டவ அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே வந்து கார்த்தியும் குடும்பத்துல உள்ள அதிர்ச்சியோட சொல்றாங்க, இவ சொல்றது எதுவுமே நம்பாதீங்க, இவங்க சொல்றது எல்லாமே பொய் அப்படிங்கவும் அப்ப வித்யா வந்து அதுக்குள்ள எல்லா ஆதாரத்தையும் காட்டவும் இதை பார்த்ததுமே ரகுராம் அதிர்ச்சி அடைகிறாங்க. அதிர்ச்சி அடைஞ்சிட்டு பார்த்தோம்னா கார்த்தி அடிக்கிறதுக்காக வந்து சிவா ஓடவும் ரகுராம் வந்து தடுத்து நிறுத்துதாங்க. அப்ப புவனேஸ்வரியும் அவங்க அண்ணனும் எவ்வளவோ எடுத்து சொல்றாங்க. ஆனா வித்யா சொன்னது எல்லாமே வந்து உண்மையா இருக்கிறதுனால ரகுராம் வந்து கார்த்தியை வந்து அடிக்காத குறைய இங்கிருந்து அவங்க திட்டி அனுப்பி விட்டுருந்தாங்க. அப்ப இப்ப என்ன பண்றதுக்கு, தனத்து காலத்துல தாலி கட்டணும், இப்ப என்ன பண்றதுக்கு, மணமேடை வரைக்கும் வந்தாச்சுது, இப்ப இந்த கல்யாணம் நடக்கலைன்னா குடும்ப மானமே போயிரும் அப்படின்னு எல்லாரும் சொல்லவும் வேற வழி இல்லாம வந்து என்ன பண்றதுக்குன்னு சொல்லிட்டு எல்லாருமே பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்ப ரகுராம் சொல்றாங்க, கதிருங்க வா, நீ வந்து தனத்து காலத்துல தாலியை கட்டு அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே வந்து கதிர் அதிர்ச்சி அடையறாங்க. அப்ப தனம் சொல்றாங்க, கதிர் மாமா என் கழுத்துல நீங்களே தாலியை கட்டுங்க அப்படிங்கவும் சந்தோஷோட பார்த்தோம்னா கதிர் வந்து அவங்க தனத்து கழுத்துல தாலி கட்டுறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வித்யாட்ட வந்து கேட்குறாங்க, நீங்க வந்து வரமாட்டேன்னு சொன்னீங்களே எப்படி வந்தீங்க அப்படிங்கவும் மாயாவால தான் நான் வந்தேன் அப்படின்னு வித்யா உண்மையை சொல்றாங்க. அப்பதான் தெரியுது எல்லா விஷயமும் கதிரும் வித்யாவும் பேசுனது எல்லாமே வந்து மாயா கேட்டுட்டு இருந்திருக்கிறாங்க. வித்யா வரமாட்டேன்னு சொன்னதுக்கு அப்புறமா மாயா வந்து வித்யாட்ட எல்லா உண்மையும் சொல்லி அவங்க வந்து வரவழைச்சிருந்தாங்க. இந்த மைக்கு இந்த கதையை எடுத்துட்டு போனா ரொம்பவே நல்லா இருக்கும். அடுத்து என்னன்னு சொல்லி வெயிட் பண்ணி